சுப்ரபாதம். இந்த சுப்ரபாதம் அப்படின்றது ஒரு வடமொழி பெயர். அதாவது இப்பொழுது நற்பொழுதாகட்டும் அப்படின்றதாங்க இதோட அர்த்தம். இன்னும் உங்களுக்கு மாடர்னா இதை சொல்லணும் அப்படின்னா குட் மார்னிங் அப்படின்றதாங்க இந்த சுப்ரபாதம் அப்படின்றதுக்கு அர்த்தம். கடவுளுக்கு காலை வணக்கம் செலுத்தி அவரை எழுப்புறது தாங்க இந்த சுப்ரபாதம் அப்படின்றதுக்கு அர்த்தம். அதாவது good morning to God and wake up him அப்படின்னு இன்னைக்கு பற்பல கோயில்கள்லையும் காலை வேளைகள்ல ரம்யமான விடியல் பொழுதுல ஸ்பீக்கர்ல போடுறாங்கங்க இந்த சுப்ரபாதத்தை. எம் எஸ் சுப்புலட்சுமி அம்மா தன்னோட வசீகர குரல் வளத்தால கௌசல்யா சுப்ரஜா ராமபூர்வா அப்படின்னு அவங்க பாட ஆரம்பிச்சதுமே தாங்க இந்த பொழுதே விடிய ஆரம்பிக்குது. இது யார் எழுதுனது, இதோட அர்த்தம் என்ன, தமிழ்நாட்டுல எல்லார் வீட்லயுமே தானே இந்த சுப்ரபாதம் ஒலிக்கிறதுக்கான அர்த்தம் என்ன, இந்த சுப்ரபாதம் பத்தின வேற என்னென்ன கதைகள்லாம் இருக்கு அப்படின்றதெல்லாம் தாங்க இதுல பார்க்க போறோம்.
இந்த மாதிரி அந்த மாதிரி கான்செப்ட்ல தான் வீடியோ போடணும் அப்படின்றது இல்லாம நம்ம முன்னோர்களோட அறிவுத்திறனையும் நம்ம பழமையோட அறிவியலையும் போற்றுறதாங்க நம்ம சேனலோட நோக்கமே.
அன்னையா, குழந்தையா, காதலனா, தோழனா, இறைவனை வந்து நம்மள ஒருவரா கருதி வழிபடுற நுணுக்கத்தை அழகா சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த வகையில காலையில எழுந்ததுல இருந்து இரவு உறங்குறது வரைக்கும் நமக்கு நாம செஞ்சுக்கிற அன்றாட செயல்கள் அனைத்தையுமே தானா அவருக்கும், அதாவது நம்ம கடவுளுக்கும் செஞ்சு அழகு பார்த்து ஆனந்தப்பட்டிருக்காங்க. அந்த அடிப்படையிலான விளைவு தாங்க இந்த திருப்பள்ளி எழுச்சி பாடல்களும் வழிபாடுகளும். ஆழ்வார்கள்ல தொண்டரடி பொடியாழ்வாரும் சைவ சமயத்துல மாணிக்க வாசகரும் திருப்பள்ளி எழுச்சி வந்து பாடி மகிழ்ந்திருக்காங்கங்க. விநாயகருக்கும் முருகப்பெருமானுக்கும் கூட சுப்ரபாதம் உண்டுங்க. அவ்வளவு ஏங்க ஜைன மதத்திலையும் சுப்ரபாதம் வந்து பாடப்பட்டிருக்குங்க. இது எல்லாமே தானே விசேஷமானதாங்க. இருந்தாலும் வேங்கடேச சுப்ரபாதத்துக்குன்னு தனி சிறப்பு உண்டுங்க. இதோட முதல் வரி வந்து விஸ்வாமித்திர முனிவரோட திருவாக்குல உதிச்சது அப்படின்றதாங்க அந்த விசேஷமே.
இந்த சுப்ரபாதம் இயற்றுனதுக்கு பின்னாடி ஒரு அழகான புராண கதை வந்து இருக்குங்க.
அதாவது நம்ம வால்மீகி எழுதின ராமாயணத்துல
பிரம்மரிஷி அப்படின்னு அழைக்கப்படுற விஸ்வாமித்திரர் வந்து காயத்ரி மந்திரம் தவிர்த்து ரிக்வேதத்தையும் எழுதினவர் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இவர் எப்பயுமே தானே இறைவனை நினைச்சு கடுமையான தவங்களையும் யாகங்களையும் செய்யறவருங்க. ஒரு முறை இவர் வந்து யாகம் செய்யறப்ப அரக்கர்கள் வந்து இவர் செஞ்ச வேள்வியை வந்து செய்ய விடாம இடையூறு செஞ்சு வந்தாங்களாம். இதனால விஸ்வாமித்திரர் வந்து மனம் கலங்கி அயோத்தியை ஆண்ட தசரதனை வந்து சரணடைகிறாரு. அப்ப அவரோட துயரை போக்குறதுக்காண்டி ஸ்ரீமன் நாராயணனோட அவதாரமான ராமனையும் லட்சுமணனையும் அனுப்பிச்சிருக்காருங்க. விஸ்வாமித்திரரோட நீண்ட தூரம் காடு மேடுகளை கடந்து நடந்து வந்தவங்க வந்து களைப்பானதுனால சிறிது நேரம் வந்து ஓய்வெடுக்கலாம் அப்படின்னு கங்கை கரையில வந்து ஓய்வெடுக்க நினைச்சு அங்கேயே தங்கியிருக்காங்க. அதிகாலையில பிரம்ம முகூர்த்தத்துல, அதாவது நாலு முப்பது மணிக்கு விஸ்வாமித்திரர் வந்து தூக்கத்துல இருந்து எழுந்திருச்சுட்டாருங்க.
களைப்பு மிகுதியால உறங்கிக்கிட்டு இருந்த ராமன் லட்சுமணனும் நல்லா உறங்கிக்கிட்டு இருந்தாங்க. சரி நாம போய் நீராடுவோம் அப்படின்னு விஸ்வாமித்திரர் வந்து கங்கை கரையில வந்து நீராடி முடிச்சுட்டு வந்திருக்காருங்க. ஆனாலும் அப்பயும் வந்து ராமன் வந்து எந்திரிக்கவே இல்லை. நேரம் கடந்துகிட்டே இருக்கு. மணி வந்து ஒரு ஆறு முப்பது ஆயிருச்சு. அப்படியே ராமன் எந்திரிக்காம தூங்கிக்கிட்டே இருந்திருக்காரு. விஸ்வாமித்திரருக்கு வந்து கோபத்துக்கு மாறா மகிழ்ச்சி வந்து பெருக்கெடுத்திருக்குங்க. ஏன்னா ராமனோட கண்கள் வந்து இன்பமா துயில் கொள்றதை வந்து கவனிச்சு அந்த மகிழ்வோடையே தானே அவரை எழுப்புறதுக்காண்டி கௌசல்யா சுப்ரஜா அப்படின்ற பாடலை இந்த இரண்டு அடிகளை வந்து பாடி எழுப்பியிருக்காருங்க. இந்த தெய்வ குழந்தையை பெரும் பேரை பெற்ற ராமனோட தாயாரான கௌசல்யாவை நினைச்சு கௌசல்யா சுப்ரஜா அப்படின்ற சுப்ரபாதத்தை வந்து பாடி எழுப்ப தொடங்கி இருக்காருங்க. கௌசல்யா சுப்ரஜா ராமபூர்வா சந்தியா பிரவர்த்ததே அப்படின்னா பக்தனோட கனவுல வந்து காலனி கேட்கும் தான் தோன்றி மலை பெருமா கோசலையின் தவப்புதல்வா ராமா இலக்கில் விடியல் வருகின்றதே எழுந்திட்டு புலி போல் மனிதா செய்திடுவாய் இறைக்கிழமை அப்படின்றதாங்க இதோட அர்த்தம். கௌசல்யா சுப்ரஜா ராமபூர்வா அப்படின்ற அந்த வார்த்தையை வந்து விஸ்வாமித்திரர் வந்து ராமனையும் லட்சுமணனையும் எழுப்புறதுக்காண்டி பயன்படுத்தினதா வால்மீகி எழுதின ராமாயணத்துல வந்து கூறப்பட்டிருக்குங்க. இது வந்து விஸ்வாமித்திரரே சொன்னாரா இல்ல கதைகளை எழுதுற கவிஞர்களுக்கே உரிய நடையில வந்து நம்ம வால்மீகியே தானே அந்த கௌசல்யா சுப்ரஜா ராமபூர்வா அப்படின்ற வார்த்தையை வந்து எழுதினாரான்றது தெரியலங்க. இருந்தாலும் அந்த அழகான வரியை வந்து நம்ம அண்ணாங்கராச்சாரியர் வந்து அழகா நம்ம சுப்ரபாதம் எழுதுறதுக்கு முதல் வரியா எடுத்து அதை பயன்படுத்தி இருக்காரு அப்படின்றது மிக தனித்துவமான சிறப்பம்சம் அப்படின்னு கூட சொல்லலாங்க. இந்த சுப்ரபாதத்தை, அதாவது சமஸ்கிருத குட் மார்னிங்கை இயற்றியவர் யாரு அப்படின்னு பார்த்தா பிரதிவாதி பயங்கரம் அண்ணா அப்படின்றவர் தாங்க. எதுக்கு இவருக்கு இந்த பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மத விஷயங்கள்ல தன்னோட வாதம் பண்ண வர்றவங்க யாரா இருந்தாலுமே தன்னோட பயங்கரமான பிரதிவாதம் மூலமா அவங்கள வந்து தோற்கடிச்சிருவாராங்க இந்த அண்ணா. அதனாலதான் பிரதிவாதி பயங்கரம் அண்ணா அப்படின்னு இவருக்கு வந்து பேரே வந்துச்சான். இவர் வந்து மணவாள மாமுனிகளோட சிஷ்யர் அப்படின்னு சொல்லப்படுது. ஆழ்வார்கள் வாலி அருளிச் செயல் வாலி அப்படின்னு வாழ்த்தினாரே அதே மணவாள மாமுனிகளோட சிஷ்யர் தாங்க இந்த அண்ணா. பகவானோட அர்ச்சாவதார நிலையில, அதாவது உருவ வழிபாடு, இப்ப வந்து நாமெல்லாம் திருக்கோயில்கள்ல வழிபடுற தெய்வீக திருவுருவங்கள் இருக்குல்லங்க, அந்த உருவ வழிபாட்டுக்கு முதன் முதலா அதாவது நம்ம திருமாலுக்கு வந்து சுப்ரபாதம் பாடின பாக்கியமும் பெருமையும் பெற்றவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம பிரதிவாதி பயங்கரம் அண்ணங்கராச்சியார் அப்படின்றவர் தாங்க. அதாவது சுமார் அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்த இந்த மகானால அருளப்பட்டதாங்க வேங்கடேச சுப்ரபாதம். அதுக்கப்புறம் பின்னால இவரோட வம்சத்துல பிறந்து அதே பெயரோட தொண்ணூத்தி ரெண்டு ஆண்டுகள் வாழ்வாங்கு வாழ்ந்த பிரதிவாதி பயங்கரம் ஊவே அண்ணாங்கராச்சாரியார் சுவாமிகளால பி வி அனந்த சயனம் ஐயங்காருக்கு சுப்ரபாதம் முறைப்படி கற்றுத்தரப்பட்டுச்சுங்க. இவற்றிலிருந்து வெங்கடேச சுப்ரபாதம் பாடும் முறையை வந்து கற்றுக்கொண்ட அனந்த சயனம் ஐயங்கார் வந்து தன்னோட வாழ்நாள் முழுவதுமே தானா திருமலை சன்னிதானத்துல வந்து சுப்ரபாத சேவையில வந்து அந்த தெய்வீக பாடலை பாடி சேவை செஞ்சிருக்காருங்க. முதன் முதல்ல இசைத்தட்டு வடிவுல வந்து சுப்ரபாதத்தை பதிவு செஞ்சு வெளியிட்டவரும் இந்த அனந்த சயனம் ஐயங்கார் தாங்க. அவருக்கு அப்புறம் தாங்க திருப்பதி திருமலையில வந்து எம் எஸ் சுப்புலட்சுமி அம்மாவோட குரல்ல வந்து இந்த சுப்ரபாதம் வந்து ஒலிக்க துவங்குச்சு.
வெங்கடேச சுப்ரபாதம் திருமலை வாசனோட சுப்ரபாதத்துல முதல் பகுதி வந்து பெருமான துயில் எழுப்புவதாகவும், அடுத்து அவரோட பெருமையை வந்து தெரிவிக்கும் விதமாகவும், அடுத்து அவரை வந்து சரணடைஞ்சு இறுதியா அவருக்கு வந்து மங்களம் பாடுவதாகவும் அமைஞ்சிருக்குங்க. இந்த பாடல்கள்ல வைணவ சித்தாந்த கருத்துகளும் பொதுவான நீதிகளும் அடங்கியிருக்கு அப்படின்றது பெரியோர்களோட கருத்துங்க. வெங்கடேச சுப்ரபாதம் மொத்தம் வந்து எழுபது ஸ்லோகங்களோட நான்கு பகுதிகளா அமைஞ்சிருக்குங்க. முதல் பகுதி எல்லாமே யோக நித்திரையில வந்து இருக்குங்க. வேங்கடவனை துயிலெழச் செய்யறதா இருக்குங்க. இதுல வந்து இருபத்தி ஒன்பது ஸ்லோகங்கள் வந்து காணப்படுங்க. இரண்டாம் பகுதி வந்து வேங்கடவனை வந்து துதி செய்தல் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதாவது அவரை வந்து போற்றி வணங்குற பகுதி இந்த இரண்டாம் பகுதிங்க. இதுல வந்து பதினோரு ஸ்லோகங்கள் உண்டுங்க. மூன்றாம் பகுதியான பிரதிபத்தியில வந்து திருமகளோட பெருமையை குறிச்சும் வேங்கடவனோட திருவடிகள்ல சரணாகதி அடைவது குறிச்சும் சொல்லப்பட்டிருக்கும். இதுல வந்து பதினாறு ஸ்லோகங்கள் வந்து உண்டுங்க. நாலாவது பகுதியான மங்களம் தாங்க நிறைவு பகுதி. மங்களகரமான அருளை வந்து வேண்ட வகையில துதிக்கப்படுற இந்த பகுதியில வந்து பதினாலு ஸ்லோகங்கள் வந்து அமைஞ்சிருக்குங்க. திருமலை வேங்கடவனுக்கு நித்தமும் பல சேவைகள் நடைபெறும் அப்படின்னாலும் முதலாவதா இடம்பெறது சுப்ரபாத சேவை தாங்க. அதிகாலையில அர்ச்சகர்கள், பரிசாரகர்கள், கோயில் சேவகர்கள், வீணை இசை கலைஞர்கள் இவங்க எல்லாருமே தானா தங்கவாசல் பக்கத்துல போய் நின்றுவாங்க. அதை அடைஞ்சதுமே தானா அங்க வந்து துவார பாலகரை வந்து வணங்கிட்டு சுவாமியை வந்து மனசுல தியானிச்ச வண்ணமே தானா அந்த திருக்கதை வந்து திறப்பாங்க அந்த அர்ச்சகர்கள்லாம். அனைவருமே தானா நுழைஞ்சதுமே தானா அந்த கதவு வந்து சாத்தப்படுங்க. அதுக்கப்புறம் அந்த திருச்சந்நிதியில வந்து தீபங்கள்லாம் ஏத்தி வச்சுட்டு வெங்கடேச சுப்ரபாதம் வந்து ஒலிக்க செய்வாங்க. முதல் நாள் இரவு வந்து தொட்டில்ல வந்து கிடத்தின போக நிவாச மூர்த்தியை வந்து திருப்பள்ளி எழுந்தருள செய்வாங்க. அதுக்கப்புறம் அவரை மூலவருக்கு பக்கத்துல, அதாவது எப்பயுமே தானா அவர் இருக்கிற இடத்துல வந்து எழுந்தருள செய்வாங்க. வெங்கடேச சுப்ரபாதம் முடிகிற தருணத்துல சந்நிதியோட திருக்கதவுகள் வந்து மீண்டும் திறக்க சுவாமிக்கு வந்து பாலும் வெண்ணையும் சமர்ப்பிச்சு தீபாராதனை நிகழுங்க. இதுக்கு வந்து நவநீத ஆரத்தி அப்படின்னு பேரு. இந்த தரிசனத்தையே தானா சுப்ரபாத தரிசனம், அதாவது விஸ்வரூப தரிசனம் அப்படின்னுவாங்க. அதிகால பொழுதுல வந்து இந்த தீப ஒளியில வந்து சுடர் ஜோதியா அருள்ற திருவேங்கடவனை திருமகள் நாயகனை காண கண்கோடி வேணுங்க. இந்த சுப்பிரபாத தரிசனத்தை நம்ம இப்ப பார்க்கணும் அப்படின்னா என்னென்ன வழிமுறைகள்லாம் இருக்கு அப்படின்றத பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தினைக்குமே தானே அதிகாலையில திருப்பதி திருமலையில வந்து நடை திறக்கிறப்ப பதிவு செய்யப்பட்ட ஸ்ரீ வெங்கடேச சுப்பிரபாதத்தை வந்து இசைக்க விடுறாங்க இந்த தேவஸ்தானத்தார்கள். இந்த வேலையில வந்து நடைபெற தரிசனத்துக்கு வந்து சுப்பிரபாத தரிசனம் இல்லாட்டினா விஸ்வரூப தரிசனம் அப்படின்னு பேரு. சுமார் இருநூறுல இருந்து இருநூத்தி ஐம்பது பக்தர்கள் வரைக்கும் இந்த தரிசனத்துக்காக அனுமதிக்கிறாங்க. இதுக்கான முன்பதிவை வந்து ஆன்லைன்லயும் நேரடியாகவும் பதிவு செஞ்சுக்கலாம். இந்த சுப்பிரபாத சேவை தரிசனம் வந்து அரை மணி நேரம் மட்டும்தாங்க இருக்கும். இந்த சேவையோட முடிவுல வந்து வாத்திய முழக்கங்களோட ஸ்ரீ வேங்கடவனோட கருவறைக்கு முன்னால உள்ள தங்க கதவுகள் வந்து திறக்கப்படும். திருமலா ஸ்ரீமடத்தோட ராமானுஜ ஐயர் வந்து கற்பூரத்தை ஏத்தி கருவறையில இருக்கிற பிரதான அர்ச்சகர்கிட்ட வந்து தருவாரு. அவர் அதை வாங்கி மூலவர் ஸ்ரீ வெங்கடாச்சலபதிக்கு வந்து ஸ்ரீமன் நாராயணனோட திருநாமங்களை வந்து ராகத்தோட சொல்லி ஆரத்தி செய்வாருங்க. மார்கழி மாதம் மட்டும் திருமலை திருப்பதியில வந்து பெருமாள் சன்னிதானத்துல வந்து சுப்ரபாதம் வந்து ஒலிக்கிறது இல்ல. காரணம், அந்த ஒரு மாதம் மட்டும் சுப்ரபாதத்துக்கு பதிலா ஆண்டாளோட திருப்பாவை வந்து பாடப்படுதுங்க.
சுப்ரபாதத்தை இயற்றின பெருமைக்கு மட்டும் இந்த அன்னங்கராச்சாரியர் வந்து சொந்தம் இல்லைங்க. அவரோட குரல்ல தாங்க ஸ்ரீ வெங்கடேச சுப்ரபாதம் திருமலை திருச்சன்னதியில வந்து நீண்ட காலமா ஒளிபரப்பப்பட்டு வந்துச்சு. அப்பெல்லாம் சுப்ரபாத சேவைக்கு வந்து டிக்கெட் வாங்கி பெருமாளோட விஸ்வரூப தரிசனத்துக்காக காத்திருக்கிற பக்தர்களை வந்து அன்னங்கராச்சாரியாரோட குரலோட இணைஞ்சு மனமுருகி சுப்ரபாதம் பாடுறத வழக்கமாவே வச்சிருந்தாங்க. வைணவத்துறைக்கு வந்து எண்ணற்ற சேவைகள் புரிஞ்ச இந்த வைணவ மேதை வந்து காஞ்சிபுரத்துல வந்து வாழ்ந்தவர். பிரதிவாதி பயங்கரம் அப்படின்றது இவரோட பட்டப்பேரு. எதிராளியோட நடக்கிற வாத பொருளை வந்து எதிரணியினருக்கு பயங்கரமானவரா இருக்கிறவர் அப்படின்ற பொருளை இந்த பட்டப்பேர் வந்து இவருக்கு வந்து வந்துச்சு. இவருக்கு வந்து நான்கு மொழிகள்ல வந்து புலமை உண்டு அப்படின்னு சொல்லப்படுது. வைணவர்களால ஒரு ஆழ்வாராகவே மதிச்சு போற்றப்பட்டவர் இவர். தன்னோட காலத்துல ஆயிரத்தி இருநூத்தி ஏழு புத்தகங்களை வந்து எழுதியிருக்காரு அப்படின்றது ஆச்சரியமூற்ற தகவல். ஒரே நேரத்துல வலது கையால தமிழ்லையும் இடது கையால சமஸ்கிருதத்திலையும் எழுதுற வல்லமை வந்து இவருக்கே உரித்தான ஒரு சிறப்பம்சம் அப்படின்னு கூட சொல்லலாங்க. இவருக்கு அடுத்து எம் எஸ் சுப்புலட்சுமி அம்மாவோட குரல்ல இந்த சுப்ரபாதம் வந்து ஒலிக்க தொடங்குச்சு. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி அஞ்சுல இருந்து நம்ம எம் எஸ் சுப்புலட்சுமி அம்மா அவங்களோட குரல்ல இந்த சுப்ரபாதம் வந்து திருமலையில வந்து ஒலிக்க தொடங்குச்சுங்க. இந்த சுப்ரபாதம் திருமலையில மட்டும் இல்லாம நம்ம வீடுகள்லையும் இசைத்து கொண்டே இருக்குங்க.
மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம். நீர்நிலை செழிக்க பனை மரம் வளர்ப்போம். பசுமை செழிக்க பசுமை புரட்சிக்கு வித்திடுவோம். தமிழ் வாழ்க, தமிழர் புகழ் ஓங்குக. நன்றி, வணக்கம்.